Point six
இந்த டயட்டு ஃபாலோ பண்ண பிறகு உங்களுக்கு இந்த முன்னேற்றம் வந்திருக்கு. காமிங்க, ரிப்போர்ட்டை காமிங்க.
first seven point six six இருந்ததுங்கய்யா.
சரிங்க.
இப்போ நம்ம டயட் ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறம் two point zero eight.
Okay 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 okay. இப்போ இது நார்மலைஸ் ஆகுறது இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்னு மருத்துவர் எதுவும் சொன்னாரா? இல்லை நீங்கள் எதுவும் இன்னும் எவ்வளோ நாள் நார்மல் ஆகும்னு நினைக்கிறீங்க?
ஏ எனக்கு இன்னும் ஒரு டூ மந்த்ல நார்மல் ஆயிருங்கய்யா. அவர் வந்து த்ரீ மந்த்துக்கு வந்து ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்கய்யா டேப்லெட்டை.
ம் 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 ம்
டூ மந்த்ல எனக்கு நார்மல் ஆயிரும் தெரியும் அஹ் தோணுதுங்கய்யா. ஏன்னா எனக்கு இப்போ நான் டயட் ஃபாலோ பண்ணல, எனக்கு ஆஃபீஸ்ல வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குங்கய்யா.
ம் ம்
நான் எப்போ உங்க டயட்ல வந்தாலும் நான் மார்ச்ல வந்து ஃப்ரீயா இருந்ததா சரித்திரமே இல்லைங்கய்யா. நான் வந்து இப்போ உங்க டயட் வந்ததுக்கப்புறம் நான் மார்ச்ல வந்து எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸே இல்லை சுத்தமா.
ம் ம்
அவ்வளோ நல்லா ஃப்ரீயா இருந்தேங்கய்யா. வேணும் எங்க அக்கா கிட்டே கேட்டுக்கோங்க.
ம்
மார்ச்ல வந்து நான் எல்லாத்துலயும் கோவமா தான் இருப்பேங்க. ஏன்னா பில்லெல்லாம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா இருப்பேங்கய்யா.
ம் ம்.
டயட் உங்க மனசே ரிலாக்ஸ் பீஸ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் நான் ரொம்ப ஃப்ரீயா இருக்கேங்கய்யா.
மருத்துவர் உங்களை கேட்டாரா, எப்படி இவ்வளவு குறைச்சிங்க அப்படின்னு எதுவும் கேட்டாரா, விசாரிச்சாரா உங்களை?
அவர் ஒன்றும் கேட்கலைங்கய்யா. ஆனா கொற நல்ல ஒரு ரிசல்ட் தான், அதனால வந்து இதே மெயின்டைன் பண்ணுங்கன்னு மட்டும் சொன்னாங்க.
மெயின்டைன் பண்ண சொல்லி சொல்லியிருக்காரு. பரவாயில்ல. மாத்திரையும் குறைச்சிருக்காரு. இது உங்கள் வீட்டில எல்லாம் சொன்னீங்களா, நாங்கெல்லாம் டயட்டு ஃபாலோ பண்ணுறோம், இந்த டயட்டு உண்மைதான்ப்பா அப்படின்னு வீட்டில் உள்ள நபர்கள்ட்ட சொன்னீங்களா?
எங்க வீட்டுக்காரர் வந்து அவரும் ஒர்க்கிங் தாங்கய்யா. அவர் வந்து ரிசல்ட் அவர் தான் போய் வாங்கிட்டு வந்தாரு. அப்பவே அவருக்கு ரொம்ப ஹாப்பிங்கய்யா.
ம் ம் ம்.
அவர் தான் எனக்கு டயட்டு ஃபுல்லாவே அவர் தான் ஃபாலோ பண்ண சொன்னதேங்கய்யா.
Okay okay. அப்போ குடும்ப சப்போர்ட்டோட தான் நீங்கள் வந்து டயட்டு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கிறீங்க.
ஆமாங்கய்யா.
பரவாயில்ல. இன்னும் கூடிய விரைவில் நீங்கள் தைராய்டு இல்லை என்கிற நிலைமை வரப்போகிறீர்கள். அதற்கு உங்களுக்கு மிகச்சிறந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐயா, எனக்கு வெயிட் லாஸ் மட்டும் கொஞ்சம் ஆகணுங்கய்யா. ஃபர்ஸ்ட் சிக்ஸ்டி சிக்ஸ் இருந்தேங்கய்யா, இப்போ ஃபிஃப்டி நைன் இருக்குங்கய்யா.
வெயிட் லாஸ் எத்தனை? இன்னைக்கு ஐம்பத்தி ஒன்பதா?
ஆமாங்கய்யா.
சரிம்மா, ஐம்பத்தி ஒன்பது கிலோ. ஓகே. அறுநூத்தி இருபது அறுபதுன்னு வருது, அந்த நம்பர் தானே உங்கள் நம்பரு, முடிகிற நம்பர்?
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
சரி, வெயிட் இப்போ எவ்வ எதில் வந்து நிற்க நிற்கணும் உங்களுக்கு வெயிட்டு?
ஃபிஃப்டி ஃபைவ் போதுங்க.
ஐம்பத்தி அஞ்சு. இன்னொரு நாலு கிலோ குறையணும் ஆசை இருக்குது.
ஆமாங்க.
ஓகே, குறைச்சிடலாமா வெயிட்டு?
குறைச்சிடலாங்க.
உடற்பயிற்சியெல்லாம் பண்ண முடியுமா உங்களால்?
பண்ணிடுவேங்கய்யா.
நிஜமா?
பண்ணிடுவேங்கய்யா.
Okay, done.
உடற்பயிற்சிகள் செய்யலாம். காலை மாலை இரண்டு வேளை நீங்கள் உடற்பயிற்சி செய்கிறதுக்கு உங்களுடைய உடல் வாகு, உங்களுடைய மனவாகு, உங்களுடைய தற்போதைய தைராய்டு நிலவரங்கள், அதுக்கப்புறம் உங்களுடைய கான்ஃபிடென்ட்டு, இந்த டயட்டு கடைபிடிக்கிறதுக்காக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய உங்களுடைய சிரத்தை, இதையெல்லாம் கணக்கில் வைத்து நான் உங்களுக்கு பயிற்சிகளை அனுப்பி வைத்திருக்கிறேன். இந்த பயிற்சிகளை கடைபிடிங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. மிகச்சிறப்பான முன்னேற்றங்கள் உங்களுக்கு நடக்கும்.
ஓகேங்க.